நாடு செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் திரளான பக்தர்கள் கூட்டம் வருகை. தமிழகம் சுற்றியுள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்ற பாத யாத்திரையாக சாலை மார்க்கமாக வந்த வண்ணம் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் muthaiyapuram போலீசார் தைப்பூசத்திற்கு செல்லும் பக்தர்களுக்கு இரவு நேரங்களில் கவனமாக செல்ல ஒளிரும் ஸ்டிக்கர்களை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து muthaiyapuram காவல் ஆய்வாளர் கிங்ஸ்லி தேவ் ஆனந்த் தலைமையில் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி மாலை thiruchenthur செல்லும் பக்தர்களுக்கு ஒளிரும் ஸ்டிக்கர்களை சிறப்பு உதவியாளர் சந்தானசேகர் மற்றும் muthaiyapuram உதவி ஆய்வாளர் வடிவேல் மற்றும் போலீசார் விநியோகித்து பக்தர்களுக்கு அந்நியர்களிடம் இருந்து கவனமாகவும் பாதுகாப்பாக செல்லுமாறு அறிவுறுத்தினார்கள். பக்தர்கள் மத்தியில் இதில் பெரும் வரவேற்பை அளித்தது. தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து தமது சிறப்பு செய்தியாளர் கணேஷ்.
தூரத்துல வண்டியில நிறைய பேர் அவங்க நீங்க வாங்க, அடுத்து நீங்க வாங்க.
இந்த மக்கள் இந்த பக்கம் கொண்டு வாங்க.
இங்க வாங்கக்கா.
சார், கொஞ்சம் நில்லுங்க சார். ஓட்டுங்க சார். ஓட்டுங்க சார். ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க, ஸ்டிக்கரை விட்டுங்க. ஸ்டிக்கர் தானே வேணும்.